வணக்கம், நான் பாலச்சந்திரன் பேசுகிறேன். நம்முடைய பழந்தமிழ் இலக்கியங்களை பற்றியெல்லாம் பேசும்போது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அதனுடைய அந்த காலத்தில் இருந்த உயரிய பண்புகளை பற்றி பேசுறதுக்கு காரணம் என்ன? அந்த உண்மையான பெருமைகளை நாம் உணர்ந்திருக்கின்றோமா? அந்த உண்மையான பெருமைகள் இன்றும் இலங்குகின்றனவா அப்படிங்கிறத பார்க்கணும் அப்படிங்கிறது இல்லையா? அந்த காலத்திலிருந்து பசிப்பிணி தீர்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய உயர்ந்த செயலாக கருதப்பட்டது. மணிமேகலையில வந்து அட்சய பாத்திரம்ங்கிற பாத்திரத்தை வந்து மணிமேகலை கையில வச்சிருந்தா, அந்த பாத்திரத்திலிருந்து பசிப்பிணியால வாடுற அத்தனை பேருக்கு வந்து சாப்பாடு கொடுத்தா அப்படின்னு சொல்லி சீத்தலை சாத்தனார் வந்து மணிமேகலைங்கிற தன்னுடைய காப்பியத்துல வந்து எழுதியிருக்கார். இதை ரொம்ப ஸ்ட்ராங்கா அழுத்தம் திருத்தமா ஒருத்தர் சொல்லியிருக்கார். அந்த அளவுக்கு கடுமையாக மென்மையான ஒருவர், பல விஷயங்களை மென்மையான சொன்ன ஒருவர் இது இவ்வளவு கடுமையா சொல்லியிருக்கார். அவர் யாரு? நம்முடைய ஐயன் திருவள்ளுவர். அவர் சொல்லி என்ன சொல்லியிருக்காரு? பரந்து கெடுக உலகியற்றியான் இறந்து உயிர் வாழ்தல் வேண்டேன். பிச்சை எடுத்துத்தான் வாழணும் அப்படிங்கிற நிலைமை யாருக்காவது வந்ததுன்னா அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை உருவாக்கிய கடவுள் நாசமா போட்டும். ஒரு கடவுளை மேன்மையாக கருதுகின்ற கடவுள் வாழ்த்து என்றே 10 குறள்களை எழுதிய வள்ளுவர் ஒரு சமுதாயத்தில் இறந்து உயிர் வாழக்கூடிய சூழ்நிலை உருவாகும் என்றால் அந்த சூழ்நிலை உருவாக காரணமாக இருந்த கடவுள் இல்லாத ஒழியட்டும், பறந்து கெடுக உலகியற்றியான் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கார். இந்த தத்துவம் வந்து அதுக்கப்புறம் மணிமேகலைட்ட இருந்தது. அதுக்கப்புறம் காணாம போச்சா? நிச்சயமா இல்லை, தொடர்ந்து இருந்தது. ரொம்ப நாளைக்கு அப்புறம் வாழ்ந்த வள்ளலார் வந்து இன்னும் ஒருபடி மேலே போய், மனிதர்கள் மட்டும் இல்லை, வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் அப்படின்னு சொல்லி வள்ளலார் சொன்னார். அவருடைய காலத்திற்கு சற்று பிற்பட்டவராக வாழ்ந்த பாரதியார் வந்து என்ன சொன்னாரு? தனியொருவனுக்கு உணவில்லை எனில் ஜெகத்தினை அழித்திடுவோம். அது பாருங்க எப்படிப்பட்ட வலிமையான சொல். If a single man is to starve, I will destroy the world for it அப்படிங்கிறது எப்படிப்பட்ட ரொம்ப வலிமையான சொல். அதுவும் ஒரு தடவை சொன்னதோடு அவர் நிப்பாட்டலை அவருடைய பாட்டை. அந்த பாட்டு வந்து வாழ்க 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 பாரத சமுதாயம் வாழ்கவே அப்படின்னு ஆரம்பிக்கும். 30 கோடி மக்களின் சங்கம் முழுமைக்கும் பொது உடைமை, ஒப்பில்லாத சமுதாயம் உலகத்திற்கு ஒரு புதுமை அப்படின்னு சொல்லி சொல்லுவார். எல்லோரும் ஓர் குலம், எல்லோரும் ஓர் நிறை, எல்லோரும் எந்நாட்டு மன்னர், நாம் எல்லோரும் எந்நாட்டு மன்னர், ஆம் எல்லோரும் எந்நாட்டு மன்னர்னு பாரத குடியரசை பத்தி கனவு கண்டு பாடுவார். அந்த பாட்டுல இதையும் சொல்லியிருக்கிறாரு. தனியொருவனுக்கு உணவில்லை எனில் ஜெகத்தினை அழித்திடுவோம், நாம் ஜெகத்தினை அழித்திடுவோம், ஆம் ஜெகத்தினை அழித்திடுவோம். 3 தரம் மாறி மாறி ஒருத்தனுக்கு சாப்பாடு இல்லாத நிலைமை வந்ததுன்னா உலகத்தையே அழிச்சிருவேன், இந்த உலகம் இருக்கிறதுக்கான காரணமே கிடையாது அப்படின்னு சொல்லி நம்மிடையே மிக அண்மை காலத்தில் வாழ்ந்து மறைந்த முண்டாசு கவிஞர் சொல்லியிருக்காரு. அப்படிங்கிறத பார்க்கும்போது தமிழருங்கிற முறையில் நம்ம ரொம்ப பெருமைப்படலாம். முன்னோர்களாக இருந்த பழமை காலத்தில் தமிழ் பழங்குடியினரும் சரி, சமீப காலத்தில் வாழ்ந்த பெரியவர்களும் சரி, எல்லோருமே வந்து பசிப்பிணி என்பது கொடுமையானது, அந்த பசிப்பிணி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நினைச்சிருக்காங்க. இந்த கனவு நனவாகிற விதத்துல இன்று ஏறக்குறைய 70 ஆண்டுகளாக தமிழகத்தில் மாணவர்களுக்கு பசியோடு இருக்கக்கூடாது என்று உணவளிக்கும் திட்டம் போன்ற பல திட்டங்கள் இருக்கின்றன. அப்படிங்கிறத பார்க்கும்போது நம்ம வந்து அந்த காலத்து தமிழர்களை பற்றியும் இந்த காலத்தில் இந்த குறிப்பிட்ட விஷயத்தில் அரசுகள் எப்படி நடந்து கொள்கின்றன அப்படிங்கிறத பற்றியும் ரொம்ப பெருமைப்படலாம். நன்றி, வணக்கம்.